என்னடா ஈபிக்காரங்க மாதிரி இருக்கு. ஐயா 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 ஐயா, கரண்ட் பிடிக்கிறாங்க ஐயா. நெல்லெல்லாம் பச்சை புள்ள மாதிரி வளர்த்துட்டு இருக்கீங்க. தண்ணி இல்லைன்னா பாலா பெருமையா.
நீங்க நெல்லு போடுவீங்களோ புல்லு போடுவீங்களோ ஐயா, அங்க பில்லு கட்டி இருக்கணும்ல.
கொஞ்சம் டைம் கொடுங்கய்யா, கடன் கடன்லாம் வாங்கி வந்து கட்டிடுறேன்.
உன்னை பார்த்தாலும் பாவமாத்தான் இருக்கு. இப்ப நான் வந்த வேலையை பார்க்காம போயிட்டேன்னா அங்க என் வேலைக்கு எவ்வளோ வச்சிருவாங்கல்ல.
என்னப்பா மலையாண்டி, என்னாச்சு?
கரண்ட் பில் கட்டலன்னு இபி ஆபீஸ்ல இருந்து பீஸு கயிறு பிடுங்க வந்திருக்காங்க.
ஏன் சார், சாராய கடைக்கு இருக்கிற மதிப்பு கூட அந்த விவசாய நிலத்துக்கு இல்லாம போச்சு.
ஓ, நீ உன் வேலையை பாரியா, அவர் தான் கட்ட போறாரு, நீ கட்ட போறியா?
இப்படியே பண்ணிட்டே இருங்க, அது ஒரு நாள் சோத்துக்கு எல்லாரும் மண்ணே திங்க போறீங்க.
ஐயா ஐயா ஐயா, கொஞ்சம் டைம் கொடுங்க. பீஸ் கயிறுலாம் பிடிக்கிறாதீங்க ஐயா. ஐயா, பீஸ் கயிறுலாம் பிடிக்கிறாதீங்க.
ஐயா எந்திங்க ஐயா, நீங்க அப்பா வயசு இருக்கீங்க. இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் தான் உங்களுக்கு டயம்.
சரிங்க.
இல்லைனாக்கா நான் வந்து பீஸ் கட்டி பிடின்னு போயிடுவேன்.
சரிங்க.
அப்பா அப்பா அப்பா, இத்தனை வாரத்துக்கு சோறு போட்ட நீ தண்ணி கூட குடிக்காம போயிட்டியப்பா. அப்பா.
மண் கையில் இருந்தால் வாழ்க்கை கையில் இருக்கும். உலகத்தை உணவால் காப்பவர் விவசாயி. அவர் சோர்ந்தால் நாடே சோரும்.